விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாமக வந்து தேர்தலில் பிரதானமாக திமுக எதிர்த்து போட்டியிடுற ஒரு கட்சியாக இருந்துச்சு. இப்போ எடப்பாடி அவர்கள் இது வீணான ஒரு செலவாக தான் நாங்கள் பார்க்குறோம், அதனால போட்டியிடலான்ற மாதிரியான காரணத்தை சொல்லியிருந்தார். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய அது அந்த பகுதியை சேர்ந்த பக்கத்தில் நடக்கக்கூடிய ஒரு தொகுதி அப்படின்றதுனால ஏதாவது இந்த அரசுக்கு எதிராக மனநிலையில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி வாக்களிப்பாங்க அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த தேர்தலில் நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கடந்த மாதம் ஏப்ரல் 6ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதியினுடைய திமுக எம்எல்ஏ புகழேந்தி அவர்கள் உடல்நலக்குறைவால் இறந்து போயிட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த தொகுதி காலியிடமாக அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. அதற்கான தேர்தல் இந்த மாதம் ஜூலை 10ஆம் தேதி தேர்தல் நடைபெற்றது. எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக அந்த பகுதியில் மக்கள் வந்து வாக்களிச்சதையும் பார்த்தோம். பிரதானமாக அதிமுக வந்து பிரதான எதிர்க்கட்சியின் அதிமுக இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு புறக்கணிச்சிட்டாங்க. பாமக வந்து இந்த தேர்தலில் வந்து போட்டியிட்டாங்க. அதாவது பாஜக பாமக அந்த கூட்டணி சார்பாக, தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாமக வந்து தேர்தலில் பிரதானமாக திமுக எதிர்த்து போட்டியிடுற ஒரு கட்சியாக இருந்துச்சு. நாம் தமிழர் கட்சியிலிருந்து அபிநயா அவர்களும் வந்து போட்டியிட்டாங்க. குறிப்பாக வந்து திமுகவில் வந்து அன்னியூர் சிவா அவர்கள் வேட்பாளராக அறிமுகப்படுத்தப்பட்டார். பாமகவிலிருந்து சி அன்புமணி அவர்கள் வேட்பாளராக இறக்கப்பட்டிருக்காங்க. அதே போல் வந்து நாம் தமிழர் சார்பில் அபிநயா அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டாங்க. இந்த கட்டத்தில் எப்படியும் இடைத்தேர்தல் அப்படின்னாலே ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும் அப்படின்னு ஒரு சூழல் இருந்துச்சு இருக்கிறத வந்து எல்லாருமே சொல்லிட்டு தான். குறிப்பாக எடப்பாடி அவர்கள் இது வீணான ஒரு செலவாக தான் நாங்கள் பார்க்குறோம், அதனால போட்டியிடலான்ற மாதிரியான காரணத்தை சொல்லியிருந்தார். ஆனால் திமுக கூட்டணியினர் திமுகவினர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இது மறைமுகமாக பாஜக கூட்டணிக்கு அதிமுக வந்து ஆதரவு அளிக்கிறாங்க, அந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் வந்து போயிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய அது அந்த பகுதியை சேர்ந்த பக்கத்தில் நடக்கக்கூடிய ஒரு தொகுதி அப்படின்றதுனால ஏதாவது இந்த அரசுக்கு எதிராக மனநிலையில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி வாக்களிப்பாங்க அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த தேர்தலில் நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் பெரிய ஒரு வெற்றியை தான் திமுக பெற்றிருக்கதா சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து 1,23,688 வாக்குகளை அன்னியூர் சிவா அவர்கள் பெற்று வெற்றி பெற்றிருக்காரு. பாமக வேட்பாளர் சி அன்புமணி வந்து 56,248 வாக்குகளை பெற்றிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 57,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அன்னியூர் சிவாவுடைய வெற்றி இருக்கு. பாமக தன்னுடைய டெபாசிட்டை தக்க வச்சிருக்காங்க. நாம் தமிழர் வந்து அபிநயா அவர்களுடைய வாக்கு வந்து 10,540 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அவங்க டெபாசிட் தொகையை வந்து இழந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அதற்கு மேலே சுயேட்சைகளும் நின்றுருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து டெபாசிட் இழந்திருக்காங்க. பாமக டெபாசிட்டை தக்க வச்சிருக்குது. 50,000க்கும் மேற்பட்ட ஓட்டுகளை வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ அதிமுகவினுடைய ஓட்டுகள் பரவலாக எங்கே போயிருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இங்கே வந்து எழுது. அது பாமகவுக்கு தான் போயிருக்குதா இல்லை திமுகவுக்கே அது போயிருக்குதா அப்படின்றது இருக்குது. இந்த பாமகவுக்கு வந்து ஓபிஎஸ் அவர்கள்லாம் போய் வாக்கு கேட்டதையும் பார்த்தோம். அவங்க ஜெயலலிதா அவர்களுடைய எம்ஜிஆர் அவர்களுடைய படங்களையும் வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. அதனால தான் திமுகவினர் வந்து அவங்க மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதையும் தாண்டி ஒரு பெரிய வெற்றியை வந்து திமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பெற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தேர்தல் முடிவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதிமுகவுடைய வாக்குகள் யாருக்கு போயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இதெல்லாம் உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Asianet News Tamil இணைந்திருங்கள். ஒளிப்பதிவாளர் ரஞ்சித்துடன் உங்கள் இளையராஜா.